ஓகே. இல்லைம்மா அப்படின்றாங்க. Okay brother, okay okay. ஏன்னு சாப்பிடல? டைம் ஆயிடுச்சு, மணி 3 மணி ஆயிடுச்சு. நாராயணன் பகவதி வாங்க, இனிய மதிய வணக்கம். நாராயணன் பகவதி பிரதரா சிஸ்டரா தெரியல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ, ரைஸ் வித் பீஃப் கறியா? Okay okay. சாப்பாடு போட்டு சொல்லிடுறேன்.
இதை பாக்கா போட்டு போடுறாங்க தட்டில். ம். ஆ. சட்னி ஒன்று
எங்க இருக்கு?
அந்த இல்லை.
சாப்பிட போகிறேன் அப்படின்றாங்க நம்ம Chandrasekar brother. Okay okay brother, okay. I am happy அப்படின்றாங்க. ஓகேவா? I am happy. Okay. நீங்கள் சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. ஃபாஸ்ட்டு ராஜன் டன் சொல்கிறாங்க. Thank you thank you brother. Faster brother, புதுசாக வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்கு, thank you, மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். அனைவரும் ஒரு சகோதரியாக, ஒரு அண்ணனாக, ஒரு தம்பியாக, ஒரு அக்காவாக, ஒரு தங்கச்சியாக அனைவரும் நல்லதையே பேசுவோம். சந்திரசேகர் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன் பிரதர், இப்போ தான் தயிர் சாதம் சாப்பிட்டு கையை கழுவிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ நான் கடைக்கு கிளம்பிட்டேன். நைட்டு 9 மணிக்கு நான் லைவ் போடுவேன், வாங்க பேசலாம். எல்லோரும் ஒரு பாய் சொல்லுங்கள். நம்ம sathiya creationsக்கு வந்து இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Thank you thank you. வாங்க 9 மணிக்கு வாங்க பேசலாம். ஓகே பாய். அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்கள். பாய். சந்திரசேகர் பிரதர் ஒரு பாய் சொல்லுங்கள். அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்கள்.